தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் அரசியல் களம் சூடுபிடித்து வருகின்றது. கூட்டணி பேச்சுவார்த்தைகள், தொகுதி பங்கீடு, வாக்குறுதிகள், பிரச்சார திட்டங்கள் என அனைத்தும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. திமுக, அதிமுக ஆகிய முக்கிய கட்சிகளை எதிர்த்து தவெக தனது அரசியல் நடவடிக்கைகளை வலுப்படுத்தி வருகின்றது. இந்த சூழலில் தவெக கட்சியின் மூத்த நிர்வாகிகளில் ஒருவரான அருண்ராஜ் முன்னாள் I R S அதிகாரி என்பதால் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தொகுதியில் போட்டியிடப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதனால் அவர் அந்த பகுதியில் அடிக்கடி வலம் வர துவங்கியுள்ளார். சமீபத்தில் திருச்செங்கோடு அருகே உள்ள சாணார்பாளையம் பகுதியில் கட்சியினருடன் ஆய்வு மேற்கொண்ட பொழுது அங்குள்ள மக்கள் நீண்ட காலமாக நிலவி வரும் சாக்கடை பிரச்சினையை முன்வைத்தனர். இருபத்தி ஐந்து வருடங்களாக கழிவுநீர் தேங்கி மக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். பலர் அதுக்குள் விழுந்து விபத்துக்குள்ளாகினர். குழந்தைகளுடன் வாழ்வது கடினமாகியுள்ளது. சாலைகளுக்கு செல்லும் தண்ணீர் இங்கேயே தேங்கி நிற்கின்றது. இதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என அவர் குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து அருண்ராஜ் உடனடியாக நகராட்சி அலுவலரை அழைக்கும்படி தனது கட்சி நிர்வாகியிடம் கூறினார். சிறிது நேரத்தில் அங்கு வந்த நகராட்சி அலுவலரிடம் அவர் அதிகார தோணியில் கேள்விகள் எழுப்பினார். சார், உங்க பேர் என்ன? நீங்க தான் சானிட்டரி இன்ஸ்பெக்டரா? இங்கு என்ன நடக்கிறது தெரியுமா? கடைசியாக எப்ப வந்தீங்க? சாக்கடை சுத்தம் செய்யப்படுகிறதா? தினமும் சுத்தம் செய்கிறீர்களா? இதை யார் கட்டினார்கள்? இன்ஜினியர் யார்? உடனே போன் செய்யுங்கள் என அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினார். மேலும் இந்த சாக்கடை பதினைந்து அடி ஆழத்தில் உள்ளது, உடனே சுத்தம் செய்யுங்கள், இனிமேல் கழிவுநீர் தேங்காத வகையில் நடவடிக்கை எடுங்கள் என உத்தரவிட்டார். அதற்கு அந்த அதிகாரி, தினமும் சுத்தம் செய்கிறோம், புகார் அளித்தால் உடனே நடவடிக்கை எடுப்போம் என பதிலளித்தார். இந்த சம்பவம் வீடியோவாக வெளியானதால் பெரும் சர்ச்சை எழுந்துள்ளது. இந்த சர்ச்சை குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அருண்ராஜ், மக்களை பாதிக்கும் பிரச்சினைகளுக்கு தவெக எப்பொழுதும் குரல் கொடுக்கின்றது. நீண்ட காலமாக சாக்கடை பிரச்சினைக்கு தீர்வு இல்லை என்பதால் கேள்வி எழுப்பினோம். ஆகவே குற்றமாகி விடுமா? திமுக அரசு அதிகாரிகளை வைத்து எங்களை மிரட்டுகிறது. நாங்கள் அனுமதி வாங்கி பேனர் வைத்தாலும் உடனே கிழித்து மிரட்டுகிறார்கள் என குற்றம் சாட்டினார். மேலும் முன்னாள் I R S என்பதால் அதிகாரிகளை மிரட்டுகிறேன் என மக்கள் கூறுவதாக கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் நான் மரியாதையாக தான் பேசினேன். மக்கள் கோபத்தில் இருந்ததால் அவர்களை அமைதிப்படுத்தினேன். அதிகாரம் என்பது பொறுப்பு, பதவி அல்ல என்று அவர் விளக்கமளித்துள்ளார். மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.